அவுதுல்லாஹிமின் ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் எழுநூற்றி ஐம்பத்தி மூணாவது நாளை எட்டி சீஸ்பேர் ஒரு பத்தொன்பது அல்லது பதினெட்டு முழுமையான நாட்களை எட்டி பத்தொன்பதாவது நாள் இணையும் போது இஸ்ரேல் மீண்டும் ஒரு பெரிய தாக்குதலை நேற்று நடத்தி இருக்கிறது. அது எந்த நேரம் வேண்டுமானாலும் இந்த போர் நிறுத்தத்தை அது உடைக்கும் என்பதை எல்லோரும் எதிர்பார்த்தார்கள். ஏனென்று சொன்னால், இதுவரைக்கும் இஸ்ரேலுடைய வரலாற்றில் அவர்கள் எந்த ஒப்பந்தத்தையும் முழுமையாக நிறைவேற்றியதாக இல்லை. இந்த பதினெட்டு நாள் வரைக்கும் நேற்றுள்ள தாக்குதல் நீங்களாக நூற்றி இருபத்தைந்து போர் நிறுத்த மீறல்கள். அக்டோபர் பத்தில் வெள்ளிக்கிழமை பன்னெண்டு மணிக்கு போர் நிறுத்தம் செயலில் வந்தது. அதிலிருந்து நேற்று வரைக்குமே நூற்றி இருபத்தைந்து போர் நிறுத்த மீறல்களை இஸ்ரேல் பண்ணியிருந்தது. அது கொஞ்சம் கொஞ்சமாக அரபு நாடுகளெல்லாம் நீ செய்வது தவறு என்று சொல்ல தொடங்கிவிட்டன. ஒரு சண்டையாக மாறிவிட்டது. இப்போ நேற்று ஏதோ ஒரு இஸ்ரேலிய இராணுவத்தினரை ஹமாஸ் கொன்று விட்டார்கள் என்று ஒரு பொய்யை சொல்லி சீஸ் ஃபயரை மீறிட்டாங்க அப்படின்னு சொல்லி, எப்போவுமே அப்படி ஒரு பொய் குற்றச்சாட்டு தான் அது சொல்வது வழக்கம். நேற்று ஒரு இடத்தை நேற்று ப பல இடங்களை தாக்கி இருக்கிறது. அந்த இடங்களெல்லாம் சத்தி கேம்ப், அல்சிஃபா ஹாஸ்பிட்டல், அடுத்தது கான்யூனிஸ், அல் புரூஜ் கேம்பு, இப்படி கான்யூனிஸ் கான்யூனிஸில் இருந்த ஆஸ்பத்திரி, கடலோர பகுதியில் மீன்பிடிக்க சென்றவர்கள், இப்படி நேற்று இருபத்தி மூன்று பேரை ஷஹீதாக்கி ஐம்பது பேரை காயப்படுத்தி இருக்கிறது. இதுவரைக்கும் வந்த தகவல். ஆனால் போர் நிறுத்தம் இந்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொலை, இராணுவத்தை சார்ந்தவன் கொலை செய்யப்பட்டதால் மீறப்பட்டது. ஆனால் அந்த போர் நிறுத்தம் கண்ணு தொடரும் என்றுதான் டி வான்ஸ் ஜேடி வான்ஸ் என்ற அமெரிக்காவினுடைய துணை ஜனாதிபதி அறிவித்திருக்கிறார், குடியரசுத் தலைவர். ஹமாஸ் தரப்பில் என்ன சொல்றாங்கன்னா, இது போர் நிறுத்த மீறல் கிடையாது, இஸ்ரேலோட கொராபரேட்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த முனாஃபிக்குகள் ஏதோ கலவரம் பண்ணியிருக்கிறார்கள், அதில் நடந்ததுதான். ஆனால் நாங்கள் இந்த போர் நிறுத்தத்தை இப்போது மீறுவதாக இல்லை. ஒரு தரைவழி தாக்குதலை இஸ்ரேல் தொடங்குமே என்று சொன்னால் நாங்கள் முழுமையாக இறங்கி போராடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அமெரிக்காவில் இருந்து வரக்கூடிய செய்திகளும் இது ஒரு தாக்குதல் தான், ஆனால் இதனால் அந்த போர் நிறுத்தம் முறிந்து விட்டது என்று பொருளாகாது என்று சொல்லியிருக்கிறார்கள். இதில் ரெண்டு மூணு விஷயம் கவனிக்கணும். ஒன்று என்னவென்று சொன்னால், இஸ்ரேலுக்குள்ளால் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது. நெதன்யாகு ஒரு வாரத்தில் நாலு ஃபுல் செஷன், நாலு கோர்ட்டு செஷனை நீதிமன்றத்தினுடைய விசாரணையில் விசாரணை நாலு செஷனில் ஃபுல்லாக அட்டன் பண்ணணும். ஏன்னா அந்த corruption case, disloyalty case, sexual abuse case, இந்த மூணுமே இந்த மிகவும் கீழ்த்தரமான நடவடிக்கைகள் ஒரு தலைவர் ஒரு நாட்டினுடைய பிரதம அமைச்சரிடம் எதிர்பார்க்காதது. ஆனால் அவங்க ரொம்ப வேகமாக அதை நடத்திட்டு இருக்கிறாங்க. நித்தம் நெத்தன்யாகு கோர்ட்டுக்குள்ளால போகும்போது ஒரு கூட்டம் வெளியில இருந்து நீதி கிடைக்க வேண்டும், நெத்தன்யாகுவை மன்னிக்க கூடாது என்று போராடி கொண்டு இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு இஸ்ரேலில் மக்கள் வெறுப்பு நெத்தன்யாகு மீது இருக்கிறது. ஆகவே தேர்தல் வந்தாலோ ஆட்சி கவிப்பு வந்தாலோ அவன் மிஞ்ச மாட்டாங்கிறது ஒன்று. ரெண்டாவது ஜெயிலுக்கு போகணும். ட்ரம்ப்பு போய் நீங்கள் இஸ்ரேலுடைய நாடாளுமன்றத்தில் நின்று கொண்டு இஸ்ரேலிய பிரசிடென்ட் குடியரசுத் தலைவரை பார்த்து நீங்கள் ஏன் இந்த ட்ரம்ப் நெத்தன்யாகுவை மன்னிச்சு விடக்கூடாதுன்னு கேட்டது எடுபடலை. லிக்விட் பார்ட்டி மெம்பர்ஸ் எல்லாம் கையெழுத்து வாங்கி நெத்தன்யாகுவை மன்னித்து விட வேண்டும் என்று சாரா நெத்தன்யாகு என்ற நெத்தன்யாகுவினுடைய மனைவி ஏற்பாடு செய்த அந்த இதுவும் எடுபடவில்லை. ஆனால் எல்லா மக்களும் நீதிமன்றங்களில் இவன் உள்ளே இருக்கும்போது வெளியிலே போராடுகிறார்கள். எப்படின்னு சொன்னால் நீதியில விட்டே கொடுக்கக்கூடாது அப்படின்னு இஸ்ரேலை நீதிமன்றம் விட்டு கொடுப்பதாக இல்லை. இது ஒரு பெரிய ஹெட்டேக்காக இருந்தா, அடுத்தது இந்த பென்கர் வந்து நான் ஆட்சியை கவுத்துருவேன், நீ காசால் உள்ள குடிமக்களை கொலை செய்யவில்லை என்று சொன்னால் என்று நேற்று பயங்கரமான ஒரு மிரட்டல். இந்த ரெண்டு நெருக்கடியும் மிகப்பெரிய நெருக்கடியாக இருந்தது. ஏன்னா ஆட்சி இப்போ உட்காந்துட்டா இப்போ பிடிச்சி ஜெயிலில் போயிட்டுருவாங்கன்னா, ஏற்கனவே நடந்த விசாரணையில் தண்டனை வழங்கப்பட்ட ஒரு பிரைம் மினிஸ்டராக தான் வெளியில் விளையாடிட்டு இருக்கேன். இந்த வா யுத்தத்தை வச்சு தள்ளிட்டு போயிட்டே இருக்கேன். இது நம்ம பல காணொலிகள்லையும் பல மீடியாக்கள் வழியாக நம்ம சொல்லி கொண்டு இருந்ததுதான். அடுத்தது மிக மிரு உறுத்தலாக இருந்தது நெத்தன்யாகு என்னவென்று சொன்னால், காசால சோசியல் சர்வீஸ் ஆர்கனைசேஷன்ஸ் சமூக சேவையாளர்கள் செய்த பணி பெரிய அளவில் இவன் அஞ்சு ஒரு ட்ரக்கை கூட ரஃபா வழியாக இது வரைக்கும் விடலை, பதினெட்டு நாள் வழியாகவும் விடலை. அதை டைட்டன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதுக்கு காரணமும் சொல்லலை, அதுக்கு வேற யாரும் இது பண்ணவும் இல்லை. ஒரே ஒரு காரணம், நம்ம இதுக்கு முந்தைய காணொலியில் சொன்னது போல இந்த இறந்தவர்களோட உடலை மீட்பதில் சற்று காலதாமதம் ஆகிவிட்டது. அதை அவங்க சொல்லிட்டாங்க, ட்ரம்ப்டையும் சொல்லிட்டாங்க, எங்கள்கிட்ட ஹெவி ராட்சச எந்திரங்கள் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் அதை மீட்க முடியும், அந்த ராட்சச எந்திரங்கள் எங்களிடம் இல்லை என்று சொல்லி இப்போ துருக்கி கொடுக்குது, எகிப்து கொடுத்தது. இதெல்லாம் நம்ம காணொலியில சொன்னோம். இப்போ ரெண்டு ரெண்டு உடல்களை கண்டுபிடித்து இருக்கிறார்கள். ஏற்கனவே நான் அவங்க பதினாறு கொடுத்துட்டோம், இது ரெண்டு பதினெட்டு, இன்னும் பத்து பாடி தான். இது பெரிய பெரிய ராட்சச எந்திரங்கள் தேவைப்படுகிறது. அது இஸ்ரேலிடம் இருக்கிறது. ஆனால் இஸ்ரேல் தரமாட்டேன் என்கிறது, பார்டர்ல நிறுத்தி வச்சிருக்கான். இப்போ துருக்கியும் இது எகிப்தும் தரக்கூடிய அந்த உதவியை கொண்டு நாங்கள் ரெண்டு உடல்களை கண்டுபிடித்து இருக்கிறோம், மீதியை கண்டுபிடித்து விடுவோம், இதற்கான கால அவகாசத்தையும் பெற்றுவிட்டார்கள் என்று சொல்லிவிட்டார்கள். இப்போ இந்த டெட் பாடிஸை நீ தருவது லேட்டு, அதனால நான் இந்த தாக்குதல் நடத்தணும்னு நடத்தலை. ஏதோ எங்கேயோ ஒருத்தன் செத்தானா அதுக்காக ஏறத்தாழ இருபத்தி நாலு பேர் கொலை செய்யப்பட்டு ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள், ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அடுத்தது இந்த பாடியை இப்போ ஹமாஸ் சொல்லியிருக்கக்கூடிய ஒரே ரெசிஸ்டன்ஸ் என்னன்னா, நீ தாக்குதலை நிறுத்தினாதான் இந்த பாடியை நாங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ண முடியும். அதனால இஸ்ரேல் தான் இந்த பாடியில டிக் அவுட் பண்றதுல நேர டிலேயை ஏற்படுத்துது, இனிமேல் நீங்கள் எங்களை குறை சொல்லக்கூடாதுன்னு இதை உலக நாடுகள் எல்லாம் ஒத்துக்கொண்டன. அதனால காசம் இப்போ திருப்பி அடிக்கல. இஸ்ரேல் ஒரு தாக்குதலை, பெரிய தாக்குதல்னு அவர் ஆர்டர் போட்டாராம், ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறது. போர் நிறுத்தம் உடைமா என்பது தெரியவில்லை. ஆனால் போராளிகள் சைடில் தெளிவாக சொல்லிட்டாங்க, நாங்கள் போர் நிறுத்தத்தெல்லாம் இருக்கோம்னு. இப்போ கத்தரு, எகிப்து, ஜோர்டான் மூணு நாடுகளும் சொல்லிட்டு போர் நிறுத்தத்தை ஹமாஸ் மீறவில்லை என்று தெளிவாக சொல்லிவிட்டது. இப்போ இஸ்ரேலை செய்யக்கூடியது மிகப்பெரிய அநியாயம். இதில் ரொம்ப நெருக்கடியை கொடுத்தது, அதாவது நத்தியானு முகத்தை பார்த்தா ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிருக்காங்கிறத எல்லா நோக்கர்களும் எழுதுகிறார்கள். ஒன்று, இந்த சண்டையில் தோற்று போனது. ரெண்டாவது, இங்கே கேஸு நடந்துக்கிட்டே இருக்கு, எப்போ பிடிச்சி ஜெயிலில் போடுவானோன்னு தெரியாது. அதனால் அதுக்கு பிறகு சவுதி அரேபியா, நம்ம அரபு நாடுகள்லாம் கொஞ்சம் முழிச்சுக்கிட்டது. எப்படின்னு சொன்னால், சவுதி அரேபியா முத முதல்ல காசால நடந்தது ஜெனோசைடுன்னு சொல்லிட்டுது. இந்த வாய் தர திருவாய் மலர்ந்தாரெல்லாம் இவ்வளோ நாள் ஆயிருக்கு, எழுநூற்றி ஐம்பத்தி மூணு நாள் ஆயிருக்கு ஜெனோசைடு அப்படின்னு. கத்தர் என்ன சொல்லிட்டு, இந்த ஜெனோசைடுக்கு இஸ்ரேல் பதில் சொல்லி ஆக வேண்டும் என்று சொல்லிவிட்டது. இப்போ கத்தர் மீது நடந்த தாக்குதல் எல்லா அரபு நாடுகளையும் கொஞ்சம் கொஞ்சமா இப்போ கொஞ்சம் கொஞ்சமா இஸ்ரேலுக்கு எதிராக மாத்திட்டு வருது. இந்த போர் நிறுத்தம் பதினெட்டு நாள் ஆச்சு பாருங்க. அதில் உலக நாடுகள்லாம் நிறைய வந்து, நிறைய பத்திரிகையாளர்கள்லாம் வந்து பயங்கரமான எக்ஸ்போசர், அதாவது காசால என்ன மாதிரி கொடுமைகள் நடந்தது, குழந்தைகளுக்கு என்ன நடந்தது, ஆஸ்பத்திரிக்குள்ளால என்ன என்ன நடந்தது, இன்குபேட்டரில் என்னென்ன நடந்ததுங்கிற எல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணும்போது உலக மக்களுடைய, நம்ம நன்றாக கவனிக்க வேண்டிய விஷயம், உலக மக்களுடைய கருத்துக்கள் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அரபு நாடுகளுக்கு எதிராக பயங்கரமாக திருப்பிட்டு. இப்போ ஒரு மூணு நாளா, மூணு நாள் இல்லை, ஒரு வாரமா நம்ம காணொலியில சொல்லிட்டு வரோம், அல் அக்ஸால, அல் அக்ஸா பள்ளிவாசல் வளாகத்தில் முப்பத்தி ஆறு துளைகளை போட்டு இருக்கிறார்கள் என்று நேற்று ஒரு அறிக்கையில், அதை அல்ல அக்ஸாவை பற்றி மட்டுமே ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு அல் அக்ஸாவை பற்றி மட்டுமே ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு ரிசர்ச்சர், நான் ஏற்கனவே அவருடைய அபு தாலிப் என்ற அவருடைய பேரை சொன்னேன். அவரு மூணு ஃபேஸா அல் அக்ஸா பள்ளிவாசலை யூத கோயிலாக மாற்றுவதற்கான முயற்சிகள் நடக்குது. அதுல இஸ்ரேலு ரெண்டு ஃபேஸை நாங்க கடந்து வர்றோம், ரெண்டாவது ஃபேஸ் இப்ப முடிய போகுது என்று சொல்லி இருக்கிறது என்பதை வெளியிட்டார். இப்போ அந்த ஹரமை பாதுகாக்கிற பொறுப்பில் இருக்கக்கூடிய பொறுப்பேற்க வேண்டிய அரபு நாடுகள் மீது மக்கள் அழுத்தம் அதிகமாகிட்டு எல்லாரும் பச்சையா எழுதுறாங்க. அதை கத்தர் அமீர் சொல்லிட்டார், எங்க மக்கள் எங்களை விரட்டிடுவாங்க போல தெரியுது, மக்கள் பெரிய கொந்தளிப்பு இருக்குன்னு. இப்போ நம்ம போடக்கூடிய நம்ம செய்யக்கூடிய இந்த செய்திகள் உலக மக்களெல்லாம் கொண்டு போய் சேர்க்கிற செய்தி, அரபு நாடுகளை நாள் தவறாம குறை சொல்லிட்டு இருக்கிறது எல்லாம் அரபு நாடு மன்னர்களுடைய மனசாட்சியை உருக்கவில்லை, மக்களுடைய மனசாட்சியை உருக்கி அவங்க பொதுமிட்டு இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா இவங்களை தூக்கி வெளியே போட்டுருவாங்க என்ன. அதனால இப்ப எல்லாரும் தன்னுடைய மக்களை சமாதானப்படுத்துவதற்கு ஏதாவது செய்தாக வேண்டும் என்று இப்ப ஜெனோசைடுன்னு பேச ஆரம்பிச்சிட்டான். இப்போ சவுதி அரேபியாவை ஏற்கனவே உன்னோட உறவு எங்களுக்கு வேண்டாம், தனி பாலஸ்தீனம், அதுவும் ஜெருசலத்தை மையமாக கொண்டுதான் தனி பாலஸ்தீனம் வந்தாதான் சுமூகமான உறவு வைத்துக் கொள்வாய் என்று சொன்னா அவன் உறவே தேவையில்லைன்னு சொன்னா நே பென்கரு நேற்று பார்லிமெண்ட்ல என்ன சொல்லியிருக்கேன், நான் எழுபத்தேழு வருஷமா நாங்க அடாவடித்தனம் பண்ணியே வாழ்ந்துட்டோம்டா, இன்னும் மீதி உள்ள காலத்தையும் வாழ்ந்துடணும். நாற்பத்தி எட்டுல இருந்து கணக்கு பார்த்து சொல்றான், நாங்க வாழ்ந்துருவோம், சவுதியோட உறவு எங்களுக்கு தேவையில்லை, நீ வந்து ஜெனோசைடுன்னு சொல்லுவான்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லை என்று சொல்லி ஒரு எனக்கு அது பெரிய சர்ப்ரைஸா இருக்கு அப்படின்னு சொல்லி சவுதி அரேபியானோட உறவை அவன் வாயால கட் பண்ணி விட்டான். இப்போ அதே நெருக்கம், அதாவது எப்படி சவுதியும் மற்ற நாடுகளில் உள்ள மக்களுடைய கொந்தளிப்பு உணர்வுகள் வெடிக்கும் நிலையில் இருக்கிறது என்பதை மன்னர்களுக்கு அங்குள்ள உளவுத்துறை சொன்னதோ, அதே போல இஸ்தான்புல்ல தான் காசா ட்ரிபியூனல்னு ஒன்று நடந்தது. அவங்க நேற்று அறிக்கையை கொடுத்துட்டாங்க, எவ்வளவு நுணுக்கமான கொலைகள் படுகொலைகள் இந்த அறுபத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தைந்து ஷஹீதுகளும் ஆக்கப்பட்டார்கள் என்பது. அது இஸ்தான்புல்ல பெரிய கொந்தளிப்பை வரவே வரவே என்னத்துக்கிட்டா உயிரோட இருக்கிறோங்கிற மாதிரி பேசவே துருக்கி வந்து நிறைய படைகளை தயார் பண்ணி கொண்டு வந்துட்டு இப்போ எக்ஸவேஷன்ல ராட்சச ராட்சச எந்திரங்களை வந்து துருக்கி தான் கொடுத்துருக்கு. அதனுடைய உதவியில தான் இதை எடுத்திருக்காங்க. துருக்கி ரொம்ப ஃபேம் ஆயிட்டு மலேசியாவினுடைய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் நியாயத்தின் அடிப்படையில் நீதியின் அடிப்படையில் வர வேண்டும் அமைதி, அதை ட்ரம்ப் கொண்டு வர வேண்டும். இப்பொழுது வந்திருக்கிறது அன்ஈக்குவல் ஜஸ்டிஸ், அது வந்து இஸ்ரேலுக்கு ஒரு கண்ணும் இதுக்கு ஒரு கண்ணுன்னு ஆக்குபேஷன் ஃபுல்லாக வெளியில போகணும், ஆக்கிரமிப்புகள் எல்லாவற்றிலும் இருந்து இஸ்ரேல் வெளியில போகணும். வெஸ்ட் பேங்கை இவன் கை வச்சது மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்கி இருக்கிறது. உலக நாடுகள்லாம் ரொம்ப ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஏற்கனவே முந்தின காணொலியில சொன்ன மாதிரி முஸ்லீம் நாடுகள்லாம் தங்களுடைய படைகளை தயார் பண்ணி காசா பார்டருக்கு கொண்டு வந்துருவாங்க. இப்போ நீங்க ஒரு விதத்துல பார்த்தா பிரான்சிஸ் அல்பேனிஸ் போன்றவர்கள் சொல்வதற்கு சொல்வது போல, இன்னும் பல ஊடகங்கள் சொல்வது போல, அதாவது ஆயிரம் அகாடமிக் பாய்காட்டு பாலஸ்தீனுக்காக நடந்திருக்கு. பாலஸ்தீனத்துக்காக கல்லூரிகளில் வளாகங்களில் ஆசிரியர்களும் மாணவர்களுமாக இதுவரைக்கும் ஆயிரம் புறக்கணிப்புகளை நடத்தி இருக்கிறார்கள் காசா மக்களுக்காக. நேற்று லண்டன்ல நடந்த ஒரு பெரிய இந்த இவன் தாக்குதல் தொடங்கின உடனே ஒரு பெரிய எதிர்ப்பு தொடங்கி இருக்கிறது. அதில் மூணு லட்சம் பேர் கலந்து முப்பது லட்சம் பேர் கலந்து த்ரீ மில்லியன் என்று சொல்கிறார்கள். முப்பது லட்சம் பேர் கலந்து கொண்டதா தெரியும். இப்போ உலகமே பொங்கி எழுந்து நெதன்யாகுவும் இஸ்ரேலும் தேவையற்ற நாடு, அது தேவையற்ற பிரைம் மினிஸ்டருங்கிற முடிவுக்கு வந்த பிறகு இஸ்ரேலை யாராவது அழிச்சா இன்னைக்கு வேற அதுக்கு நியாயமே சொல்ல வேண்டாம், அதுக்கு எந்த இதையும் சொல்ல வேண்டாம் என்ற நிலையை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இது ஒருவேளை கடைசி காலமாக இஸ்ரேலுக்கு இருக்கலாம். அடுத்து நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான இது என்னவென்று சொன்னால், இஸ் நெதன்யாகுவை ரொம்ப பதட்டப்படுத்தியது ஒரே ஒரு விஷயம்தான். அது என்னன்னா, தன்னார்வ குழுக்கள் காசாவை அவ்வளோ வேகமாக கட்டி எழுப்புறாங்க. இதை நான் நிறைய தடவை சொல்லிட்டேன். அது இவனை பெரிய அளவில் பாதித்து இருக்கிறது. என்னடா நம்ம ஒரு ரஃபா கிராசிங் அப்படியே வச்சுட்டோம், டெய்லி அறுநூறு ஊர்திகள் போக வேணும்னு நம்ம ஒரு ஊர்தியை கூட விடலை. ஆனால் இவ்வளோ வேகமாக மருத்துவமனைகள் கட்டி எழுப்பப்படுகின்றன, குழந்தைகள் வைக்க நடக்கிறது. நேற்று வந்து நான் கவனிக்கணும்னு சொன்னதுதான், நேற்று வந்து ஐம்பத்தைந்து குழந்தைகளை வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஜோர்டான் வழியாக துருக்கி, ஜோர்டான், ஈஜிப்ட் ஆகிய நாடுகளுக்கு, ஸ்பெயின் ஸ்பெயின் நிறைய மக்களுக்கு என்ன செய்யுது, மருத்துவ உதவிகளை செய்கிறது. குழந்தைகள் பதினையாயிரம் குழந்தைகள் போக வேண்டியதில் நூறு தான் போய் நூற்றி ஐம்பது பேருக்கு இது வரைக்கும். ஆனாலும் அவங்க மனம் தளராமல், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி every journey of thousand miles should start with a single ஸ்டெப்புங்கிற மாதிரி அவங்க நூறை தாண்டிட்டாங்க, இனி ஆயிரத்தை தாண்டுவார்கள். இப்போ இஸ்ரேலுடைய தயவு இல்லாமலே ஜோர்டானுடைய பார்டர்லாம் திறக்குது. ஆக அரபு நாடுகள் அவர்களுடைய மக்கள், நேற்று ஜோர்டானுடைய கிங் அப்துல்லா ஓப்பனாகவே சொல்லிட்டாரு, டேய் ரொம்ப நாளாக எங்கள் ஆட்சியை நாங்கள் தக்க வைக்க முடியாது, நீ இதே மாதிரி அநியாயம் பண்ணிக்கிட்டு இருந்தா என்னுடைய மக்கள் தொகையில் ஐம்பது சதவீதத்துக்கு மேற்பட்டவர்கள் பாலஸ்தீன டிசன்ட், பல்வேறு பாலஸ்தீனத்தின் கிளைஞர்கள், பாலஸ்தீன மக்களில் கிளைஞர்கள், அவர்கள் பல்வேறு போர்களின் போதும் என் நாட்டுக்கு குடிபெயர்ந்து வந்தவர்கள், அவர்களுக்கு நான் இங்கே அடைக்கலம் கொடுத்தேன், அவர்களுடைய வாரிசுகள் தான் இப்பொழுது இருந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை மறந்து விடாதே. இப்பொழுது நீ செய்யக்கூடிய அநியாயங்களுக்கு எதிராக இந்த மக்கள் தங்களுடைய பூர்வீக குடி இடத்தை இழந்து என் நாட்டில் வந்து இருக்கிறார்களே, அவர்கள் கலந்தெழுத்து என்னை உன்னையும் சேர்த்து அழிச்சிருவாங்க, கவனமாக இரு என்று எச்சரித்திருக்கிறார். ஆகவே இந்த போர் நிறுத்த நீளும் இஸ்ரேலு மீறுதலும் நடக்கும் என்று தான் எதிர்பார்க்கிறோம். ஆனால் ஹமாஸ் திருப்பி அடித்தா இது முழு போராக ஆகிவிடும். ஆனால் ஹமாஸ் இப்போ இந்த டெட் பாடிஸ் டெலிவரியை டிலே பண்ணணும்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. இணைந்திருங்கள், அவ்வப்போது உள்ள தகவல்களை தருகிறோம். இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.